இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை. பேதுரு இயேசுவை அணுகி, ஆண்டவரே, என் சகோதர சகோதரிகளுள் ஒருவர் எனக்கு எதிராக பாவம் செய்து வந்தால் நான் எத்துணை முறை அவரை மன்னிக்க வேண்டும்? ஏழு முறை மட்டுமா என கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம் கூறியது, ஏழு முறை மட்டுமல்ல, எழுபது முறை ஏழு முறை என நான் உனக்கு சொல்கிறேன் என்றார். தனக்கு எதிராக பாவம் செய்த சகோதர சகோதரிகளை ஏழு முறை மன்னித்தால் போதுமா என்று பேதுரு கேட்டபோது ஆண்டவர் இயேசு ஏழு முறை அல்ல, எழுபது முறை ஏழு முறை என்று பதில் சொல்லுகிறார். எழுபது என்ற இந்த இறை வார்த்தையானது மனிதரின் வாழ் நாட்களை குறிப்பதாக திரு பாடல்கள் தொண்ணூறாம் அதிகாரம் பத்தாம் இறை வார்த்தையின் முதல் வரி நமக்கு சொல்லுகிறது. ஏழு என்ற இறை வார்த்தையானது முழுமையை, நிறைவை குறிக்கிறது. அர்த்தம் என்ன? நமக்கு எதிராக பாவம் செய்யும் சகோதர சகோதரிகளை வாழ்நாள் முழுவதும் நாம் மனமாற மன்னிக்க வேண்டும், முழுமையாக மன்னிக்க வேண்டும், நிறைவாக மன்னிக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இயேசு இந்த வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக சொல்லுகிறார். நாம் ஏன் பிறர் குற்றங்களை மன்னிக்க வேண்டும்? பிறர் செய்த குற்றங்களை மன்னிக்கும் போதுதான் பரலோக பிதா நம் குற்றங்களை மன்னிக்கிறார் என்றும், பிறர் செய்த குற்றங்களை நாம் மன்னியாத போது பரலோக பிதா நம் குற்றங்களையும் மன்னிக்க மாட்டார் என்றும் புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம் குற்றங்கள் ஏன் மன்னிக்கப்பட வேண்டும்? நம் குற்றங்கள் மன்னிக்கப்படும் போதுதான் நாம் பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு ரட்சிப்பை பெறுகிறோம், அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளுகிறோம். மாறாக நம் குற்றங்கள் மன்னிக்கப்படாத போது நாம் பாவத்திலிருந்து மீட்கப்படாமல் நாம் ரட்சிப்பை இழந்த நிலையில் வாழ்வதால் நாம் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியாது, நித்திய நரகத்திற்கு தான் நாம் செல்ல வேண்டியிருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த தவ நாட்களில் நோன்பிருந்து செபிக்கிற அநேக கிறிஸ்துவர்கள் தங்களுக்கு எதிராக குற்றம் செய்த சகோதர சகோதரிகளை மன்னிக்க முடியாமல் பகைமை உள்ளத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பது மனதிற்கு மிகவும் வேதனையை தருகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு உண்மையை புரிந்து கொள்வோம். பிறர் செய்த குற்றங்களை நாம் மன்னிக்கும் போதுதான் பரலோக பிதா நாம் செய்த குற்றங்களையும் மன்னித்து நம்மை பாவத்திலிருந்து முற்றிலுமாக மீட்டெடுத்து நமக்கு இரட்சிப்பை தருவார். அந்த நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். மாறாக பிறர் செய்த குற்றங்களை நாம் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் பரலோக பிதா நம் குற்றங்களையும் மன்னிக்க மாட்டார். பாவத்திலிருந்து மீட்கப்படாத நிலையில், இரட்சிப்பை இழந்த நிலையில் நாம் வாழ்வதால் நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியாது, நரகத்திற்கு தான் செல்ல வேண்டியிருக்கும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளது இரக்கத்தின் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனம் மாற வேண்டும் என்று கடவுள் நமக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். கடவுளின் அழைப்பை ஏற்று மனம் மாறுவோம். நமக்கு எதிராக குற்றம் செய்த அனைவரையும் மனமாற மன்னிப்போம். அப்பொழுது பரலோக பிதா நம் குற்றங்களையும் மன்னித்து நமக்கு அந்த நிலை வாழ்வை பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் பிறர் குற்றங்களை மன்னிக்கும் போதுதான் நாங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள முடியும். பிறர் குற்றங்களை மன்னிக்காத நிலையில் நாங்கள் நிலை வாழ்வை இழந்து நித்திய நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் பிறர் செய்த குற்றங்களை மனமாற மன்னிக்கும் போது அப்பா எங்கள் குற்றங்களையும் மன்னித்து இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.